குஞ்சு பிள்ளை இன்னும் திறந்து விடலையே உங்களையே? ஏ, திறந்து விடணுமா? திறந்து விடுறதா? பகலெல்லாம் வெளியே சுற்றினாலும் நைட் ஆனால் இது உங்களுக்கு இதுதான் ரூம். டைல்ஸு, ஃபுட்டு, உள்ளேயே தண்ணி, இவங்களுக்குன்னு ஒரு ரூம். நல்லா ஆடி ஆடி ஓடுற மாதிரி. என்னடி தங்க பிள்ளை, குஞ்சு மயிலே, அருவே, இங்கே பாருங்க என்ன பாடுபடுதுன்னு திறந்து விட சொல்லி அதுக்கு இதுக்கு ஓடுறாங்க, தெரியுதுங்களா? சரி போலாமா? ஒடியாங்க ஒடியாங்க. சின்ன திறந்து விடுறேன், திறந்துடலாம். ம், திறந்தாச்சு. இங்கே பாருங்க ஒரே ஓட்டம். ஆ பாருங்க, வெளியே போகணும் இப்போ. அங்கே திறந்தா அந்த உடனே இந்த கேட் திறக்கணும். மருதாணி செடிக்கு நாங்கள் தண்ணி ஊற்றி வளர்க்குறோமோ இல்லையோ, இவன் சூச்சு ஊற்றியே வளர்த்திட்டு இருக்கிறான். வெளியே விட்டால் அவ்வளோ சந்தோஷம் பாருங்க. வாலாட்டம் சரி, இங்கே பார்த்தீங்களா டிக்கியோடு சேர்ந்து ஆடும். இனி ஃபுல்லாக செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க. ஒவ்வொரு செடிக்காக போய் போய் செடிக்கு தண்ணி ஊற்றுவாங்க. தங்க பிள்ளை, குஞ்சு பிள்ளை, அடி குஞ்சுலி. இவங்க புல்லுல போய் உட்காந்து படுத்துட்டு ஒரே ஆட்டமாக இருக்கும் இனி. ம்.